ஆளான தலைவரை இவருக்கு ஆகாது வாழ்த்தி சென்ற தொழிற்புற மூத்த குழந்தை என் ஆசாம் இயக்குநர் கே பாகிராஜ் கவுண்ட் இதுவரை நான் பாடுகிறெல்லாம் இருக்கை வணக்கம் இதுவரை நான் பாடுகிறெல்லாம் இருக்கை வணக்கம் இனிமேல் நான் பாடப்போவதுதான் சிறுத்தை வணக்கம் உடையாய் கொரோனா நூற்றின் படையாய் ஆரம்ப குழைப்பு தடையாய் மதத்தை உடைக்கும் மடையாய் சதிகளை இருக்கும் சடையாய் சாதிகளை நிறுத்தும் நடையாய் எருந்தும் நெருத்து துடையாய்

சூரியன் இருளை தராது செங்கரும்பு சாற்றில் நசப்பு வராது வெண்ணிலவு சாரல் வெறுப்பாய் சுடாது மாம்பழம் மோதி முன்பானை உடையாது சாரல் வெறுப்படாது மாண்பு மோவி நண்பாடை உடையாது அண்ணன் திருமால் இருக்கும் இடத்தில் மதம் மருந்துக்கும் இருக்க அம்பேத்கரின் சீடர் சேரிகளுக்கு மட்டுமல்ல அவர்தான் மட்டுமல்லும் முடியாத லீடர் அண்ணன் திருமா அன்றாடம் படிக்கும் லீடர் அம்பேத்கரின் சீடர் சேரிகளுக்கு மட்டுமல்ல நாளைய தமிழகத்திற்கும் அவர்தான் அசைக்க முடியாத லீடர் இவர் ஆடு மாடுகளுக்கு மாநாடு போட்டவர் அல்ல ஆடு மாடுகளுக்கு மாநாடு போட்டவர் அல்ல ஆடு மேய்ப்பவர்களுக்காகவும் மாடு மேய்ப்பவர்களுக்காகவும் திருமா மட்டும்தான் வலதுசாரியும் வியத்தும் இடதுசாரி மட்டும்தான் வலதுசாரியும் வியக்கும் இடதுசாரி அவரை சாதிய தலைவராக மட்டும் நிறுத்தி நீங்கள் அரசியல் செய்தால் திருமாவ மட்டும்தான் தமிழகத்தில் முதல்வராக முதல்வராக கூட தோழர்களே அம்பேத்கர் மட்டும் இருந்திருந்தால் தோழர்களே அம்பேத்கர் மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் அவரும் விடுதலை சிறையில் செயற்குழு உறுப்பினராக இருந்தார் சிறுத்தைகள் செயற்குழு உறுப்பினராக இருப்பார் தம்பி திருமா நீ இருக்க பழுதுவாதம் வருமா என இந்த மாநாட்டில் வந்து கவிதை பாடியிருப்பார் வரலாறு தெரியாமல் வழுக்கி விழுந்த சிலர் கூறுகிறார்கள் வரலாறு தெரியாமல் வழுக்கி விழுந்த சிலர் கூறுகிறார்கள் இவர் காணாமல் போய் விடுவார் என்று உண்மையில் அவர்கள் தான் காணாமல் போய் வண்ணம் பூசும் காவித் தலைவர்களுக்கு மத்தியில் வண்ணம் பூசும் காவித் தலைவர்களுக்கு மத்தியில் வர்ணம் கூடாது என போராடும் காவிய தலைவர்கள் தேர்தல் வந்துவிட்டால் எல்லா கட்சிகளும் உண்மையே வளப்படுத்த எல்லா கட்சிகளும் உண்மையே வளம் வருகிறது ஆனால் நீ மட்டும்தான் மக்களையே வளம் அரசியல் சதுரங்கத்தில் யாராலும் கணிக்க முடியாது நீ தாய் நகர்த்தும் ஆட்டத்தில் அரசியல் சதுரங்கத்தில் யாராலும் கணிக்க முடியாது நீ ஆட்டத்தை உன்னோடு முடியாமல் அவர்கள் அன்றாடம் ஓடுகிறார்கள் சாதியே இல்லை என்று சடுகுடுதாடியவர்கள் கள்ள மௌனத்தில் கரைந்து போனார்கள் சாதியே இல்லை என்று சடுகுடுதாடியவர்கள் கள்ள மௌனத்தில் கரைந்து போனார்கள் ஆனால் நீ மட்டும்தான்

அது கருப்பு சட்டை அல்ல ஆண்டாள் அடிமை வேதத்தை நெருப்பிவிட்டு கொளுத்தும் பட்டை ஒரே சுடுகாட்டுக்கு ஒத்துக்கொள்ளாதவர்கள்தான் ஒரே சுடுகாட்டுக்கு ஒத்துக்கொள்ளாதவர்கள் தான் ஒரே நாடு வேண்டும் என்று ஓடப்படுகிறார்கள் ஆனால் நீ ஓனாய்களின் ஓடத்தை மதிப்பதே இல்லை காரணம் நீ அவர்களை ஓட ஓட விரட்டும் குழிய அவருக்கு திருமணமாகி வாரிசுகள் இல்லாமல் இருக்கலாம் அவருக்கு திருமணமாகி வாரிசுகள் இல்லாமல் இருக்கலாம் ஆனால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் தோழர்களே இங்கே இருக்கும் ஒவ்வொரு சிறுத்தையும் அவரது வாரிசுகள் அவர் குடும்பத்தோடு பிறந்த நாள் கொண்டாடவில்லை என்று கவலைப்பட வேண்டாம் தோழர்களே அவர் குடும்பத்தோடு பிறந்த நாள் கொண்டாடவில்லை என்று கவலைப்பட வேண்டாம் தோழர்களே இங்கே இருக்கும் ஒவ்வொரு தொண்டரின் குடும்பமும் அவர்கள் தேர்தல் நெருங்குவதெல்லாம் தேர்தல் நெருங்குவதால் இப்போதெல்லாம் தமிழை விரும்புவது போல் சிலர் நடிப்பார்கள் துடிப்பார்கள் மேடைக்கு மட்டும் எழுதி வைத்து படிப்பார்கள் கூட்டணிக்குள் குழப்பம் தர நினைப்பார்கள் திராவிடம் என்றாலே கொதிப்பார்கள் திரும்பும் விசையெல்லாம் நிதிப்பார்கள் உதவுகிறோம் என நடிப்பார்கள் உண்மையில் தமிழனின் வயிற்றில் அடிப்பார்கள் வள்ளுவனுக்கும் கிடைப்பார்கள் வம்புக்கும் மறுப்பார்கள் சிலர் ஒரே நாளில் ஆட்சியை துடிப்பார்கள் அதற்காக அப்பப்பா போல அப்படி நடிப்பார்கள் அண்ணன் திருமாவை பற்றி அனைவரும் அறிந்து வைத்திருப்பது அவர் களமாடும் போர்வார்கள் என்று அண்ணன் திருமாவை பற்றி அனைவரும் அறிந்து வைத்திருப்பது அவர் களமாடும் போர்வார்கள் என்று நான் சொல்கிறேன் அவர் இல்லாத தான் அரங்கம் வந்த கவிதை பாடிய அன்பு தம்பி அரும்பாரதிக்கு